Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை வியாழக்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் ஆவணி மாதத்தில் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி மிகவும் புகழ்பெற்றது. நாம் விநாயகரை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாள்னே சொல்லலாம். அப்படி நாளைய தினம் விநாயகரை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஓராண்டு விரதம் இருந்த பலனை நமக்கு கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி நம் விநாயகரை வழிபாடு செய்வதற்கு. என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய தினம் விநாயகர் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி திதியில் தான் அவதரிச்சாரு. ஆவணி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தின்னு நாம் வழிபட்டு விநாயகரை அனுஷ்டிக்கிறோம். இப்படி மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி நாளில் முழு முதற் கடவுளாகிய நம் விநாயகருக்கு விரதம் இருக்கும் பழக்கம் இருக்கிறவங்க விரதம் இருந்து நாம் அவரை வழிபாடு செய்யலாம். எல்லா மாதங்களிலும் சதுர்த்தி தினம் வரும். இருந்தாலும் இந்த ஆவணி மாதங்கள்ல வரும் சதுர்த்தி தினம் வந்து மிகவும் விசேஷம்னே சொல்லலாம். இப்படி ஒரு சில மாதங்கள்ல தேய்பிறை சதுர்த்தி வரும். ஆனா இந்த ஆவணி மாதம் வர்றது ரொம்ப புகழ் பெற்றது. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில்தான் விநாயகர் அவதரித்தார். அதனால ஆவணி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லப்படுது. மகா சங்கடகர சதுர்த்தியில் பல விதங்கள்ல சிறப்பு வாய்ந்த நாள் நாளைய தினம் ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சங்கடகர சதுர்த்தி நாளை. அமாவாசைக்கு பிறகு வரும் நான்காவது நாளான சதுர்த்தி திதி, அதாவது வளர்பிறை சதுர்த்தின்னு சொல்லுவோம், விநாயகர் அவதரித்த நாள். இப்படி வளர்பிறை சதுர்த்திக்கு பின்பு வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு விரதம் இருக்கும் பழக்கம் இருக்கும். விரதம் இருக்க முடியாதவங்க அவரை நாம் வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் விநாயகரை நாம் கண்டிப்பாக பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் இவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒரு வருடம் முழுமையாக பலன், வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த நாள் இந்த சதுர்த்தி தினம். விநாயகரை வழிபாடு செய்யறதுனால நாளைய தினம் சந்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது படிப்படியாக குறையும். சந்திர தோஷம் ஜாதக ரீதியாக ஏற்பட்டிருந்தால் கூட அதோட குழப்பம், அதோடைய தாக்கம் எல்லாமே குறையும். நாம் நாளைய தினம் விநாயகரை வழிபாடு செய்கிறதுனால மகா சங்கடஹர சதுர்த்தி நாளைய தினம். விரதம் இருந்து இருக்கிறவங்க விரதம் இருங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக சாமி கும்பிடுங்க. சந்திரன் உதயமாகும் நேரத்தில், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகி சந்திரன் தோன்றிய பிறகு விநாயகரை வழிபடுவது எல்லா விதமான தோஷங்களையும் போக்கும். வாழ்வில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் செல்வத்தையும் மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில அள்ளி அள்ளி கொடுப்பாரு இந்த விநாயகர். நாளை ஆவணி மாதம் மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. திதி நேரம் எப்படின்னு இருக்குதுன்னு பார்க்கலாம். தேய்பிறை திதி நாளை வந்து சதுர்த்தி எப்பன்னு சொல்லி பார்த்தோன்னா வியாழக்கிழமை ஆறு பதினைந்துக்கு மேலே ஆரம்பிக்குது, வெள்ளிக்கிழமை வரை இருக்குது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி மூணு மூணு நாற்பத்தைந்து வரை இருக்குது. எப்போதுமே சூரிய உதய நேரத்தில் என்ன திதி இருக்கோ அதுதான் அன்றைய நாள் கணக்குன்னு சொல்லி நம்ம வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ நான் சங்கடஹர சதுர்த்தி என்பது நாளைக்கு வந்து மாலை நேரத்தில் ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை மாலை ஆறு பதினஞ்சுக்கு மேலே ஆரம்பிக்குது சதுர்த்தி திதி. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை மாலை நேரத்திலேயே நீங்கள் வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை வந்து நீங்கள் பூஜை செய்யலாம். இப்படி மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் மாலை நேரத்தில் உங்கள் நீங்கள் வீட்டு பக்கத்தில் கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் அவருக்கு விருப்பமான அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து அவரை வழிபாடு செய்யுங்க. மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதலை கூடிய சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பார். முக்கியமாக அவருக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யுங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளைய தினம் வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க அவர் விநாயகர் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு வீட்டிலேயே அவல், சுண்டல், கொழுக்கட்டை, பழங்கள் உங்களால் என்ன முடியுமோ அது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி சாமி கும்பிடுங்க. முக்கியமாக நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தில் பிள்ளையார் இருக்கும்போது அவரை பதினோரு முறை நீங்கள் வலம் வருங்க. பதினோரு முறை வலம் வந்து முடிந்த அளவுக்கு அவருக்கு விருப்பமான சுண்டலோ அவலோ நீங்கள் ரெடி பண்ணி கொண்டக்கடலை எதுனாலும் சரி ஒரு நெய்வேத்தியமாக கோயிலில் போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றவங்க ஒரு நாலு பேருக்காவது நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு இதை வச்சுக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக விநாயகர் உங்களுடைய வேண்டுதலை கூடிய சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பார். முக்கியமான நாள் மகா சங்கடஹர சதுர்த்தி. என் தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள். நன்றி.